Hi, hello, வணக்கம், welcome to tamizhian pulse. நான் மாதேஷ். ஸோ நீங்கள் ரீசெண்டாக கவனிச்சிருப்பீங்க, இந்த ஒரு வாரமாக இல்லை இந்த ஒரு மாதமாக கவனிச்சிருப்பீங்க, நியூஸாக இருக்கட்டும், சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கவனிச்சிருப்பீங்க. ஒரு அரசியல் ரீதியாக பரபரப்பாகவே போயிட்டுருக்கு. ஏன் அந்த பரபரப்பு அப்படி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்துட்டுருக்கு. எல்லா கட்சியும் அவங்களுக்கு ஒன்றா வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானும் என் டீம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி பார்த்ததில் இது ஒரு வீடியோவாக இல்லாமல் ஒரு சீரியஸாகவே போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி சீரியஸாக இருக்க போகுதுன்னா, இப்போது இந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்திருக்கு, இந்த கட்சி ரீதியாக என்ன நடந்திருக்குன்றதை ஒரு ஃபுல் அனாலிசிஸாக நீங்கள் தனித்தனி வீடியோவும் எங்கள் சேனல் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டெய்லி நாங்கள் போட்டுட்டு தான் இருப்போம். மொத்த சம்மரி மாதிரி இந்த வாரம் ஃபுல் என்ன நடந்திருக்குன்றதை இந்த வாரத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி இன்னும் அடுத்தடுத்து போடலான்னு இருக்கோம். ஸோ அதுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். So welcome to tamizhian pulse. So first எந்த கட்சியிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வெளிச்சம், மக்கள் வெளிச்சம் படுற ஒரு கட்சியாக இருக்கிற டிவிகேலேருந்து, அடுத்து பிஜேபியாக இருக்கட்டும், அடுத்து என்டிகே, அதுக்கடுத்து ஏடிஎம்கே, லாஸ்ட்டாக ஆளுங்கட்சியாக டிஎம்கே அப்படின்ற ஆர்டர்லேயே நம்ம போயிடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அதிக வெளிச்சப்படுற டிவிகே டிவிகே இதில் இப்போ எல்லாருக்குமே டிவிகே மேலே தான் பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒரு ஆக்டர் வந்து டிவி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எல்லாருக்கும் அதிக எதிர் எதிர்பார்ப்பு இருக்குது விஜய்ன்ற ஒரு ஆக்டர்னால. ஸோ அந்த கட்சியில் என்ன நடக்குதோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். டிவிகேல இந்த வாரம் அப்படி என்னடா நடந்திருக்கு அப்படி கேட்டிங்கன்னா, மெயினாக மூணு விஷயம் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு அந்த நாலு பேரை பற்றி பேசியிருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே எங்கள் சேனல்லேயும் அந்த வீடியோ பார்த்துருப்போம், நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். இப்போ அந்த நாலு பேரை பற்றி சுற்றி நடந்த விஷயம்தான். விஜய், ஆதவ் அர்ஜுனா, ஜான், அப்புறம் வந்து பிரசாந்த் கிஷோர் அவங்க மீட் பண்ணது தான். மெயினாக விஜய், பிரசாந்த் கிஷோர் மீட் பண்ணுறத பற்றி தான் இந்த வாரம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ராட்டஜிஸ், அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு வரதுக்குண்டான ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றியும் அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற இதை பற்றியும் வந்து தான் பேசியிருக்காங்க. அதை நாங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக என்ன நடந்திருக்கு, அந்த கட்சியில் என்ன நடந்திருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, எக்ஸ் தளத்துலேருந்து பா ஒரு சில நபர்கள், கணக்கு தெரியாத நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் இப்போ நமக்கு தெரிஞ்ச சுற்றுப்பயணம் போகிறாரு இல்லையா, ஸோ விஜய் வந்து வெளியே வந்தால் அவருக்கு வந்து ஒரு மிரட்டல் தோணி இல்லை, அவர் வந்து வெளியே வந்தால் முட்டை அடிப்போம், அழுங்க தக்காளி அடிப்போம் அப்படின்ற மாதிரி பதிவிட்டுருக்காங்க. இதை பற்றின விவாதம் போயிட்டு இருக்கும்போது லயோலா மணி அப்படின்றவர், இது ஃபேன்ஸ்க்குண்டான சண்டை இல்லை, ரஜினி ரசிகர்கள் அவங்க வந்து பண்ணல அப்படின்றத விளக்கியும் காட்டியிருக்காரு. அது பக்கம் இந்த பொதுவான ஆளுங்க விஜய்க்கு ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க அப்படின்றதுல அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. ரீசெண்டாக நடந்த ஒரு விவாதத்தில் பதிவிட்டிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து ஒய் வகை பாதுகாப்பு ஒன்று அமல்படுத்தியிருக்காங்க. விஜய்க்கு வந்து ஒய் வகை பாதுகாப்பு அப்படி இருக்குன்ற ஒரு செக்யூரிட்டி இருக்கும், விஜய் வெளியே போனால் செக்யூரிட்டி இருக்குன்றத அவங்க வந்து உறுதி உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ இதுதான் ரெண்டாவது கட்சி. லாஸ்ட்டாக அந்த கட்சியில் இப்போ ரீசெண்டாக அந்த வாரத்தில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த கட்சியில வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அந்த இருபத்தெட்டு அணி ஒன்று விட்டுருந்தாங்கல்ல. ஸோ அது ஒவ்வொரு அணிக்கும் எல்லாரையும் ஆல்மோஸ்ட் எல்லாரையும் கவர் பண்ணிட்டாங்க. ஸோ எந்த கட்சியும் இல்லாத மாதிரி திருநங்கைகளுக்கு ஒரு அணி, குழந்தைகளுக்கு ஒரு அணி, இந்த மாதிரி பல அணி இருக்குது. அதுக்கு பல எல்லாத்துக்கும் ஒரு சில கருத்துக்கள் இது அது கொஞ்சம் இது இருந்தாலும் பிரச்சனை சர்ச்சை போயிட்டு இருந்தாலும் அது வரவேற்கத்தக்கதுன்னு தான் நம்ம எல்லாரும் பார்க்கணும். அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி இது மாதிரி இது வரணுன்ட்டு நம்ம நான் அப்ரிஷியேட் பண்ணால் தான் மற்ற கட்சியிலேருந்து இது மாதிரி வரும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இரு இதுதான் டிவிகேல இப்போதைக்கு இந்த வாரம் நடந்தது. ஸோ அடுத்ததாக யாரை பற்றி எந்த கட்சி பற்றினா பிஜேபி அவங்கள பற்றி தான். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இந்த வாரம் அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா என்இபி, அதாவது நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக தொடங்கப்பட்டதில் தமிழ்நாட்டு கல கலந்துக்காததுனால தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து குஜராத்துக்கும் பீகாருக்கும் பிரித்து கொடுத்துட்டாங்க அப்படின்றத ஆர்எஸ் பாரதி, டிஎம்கேவை சேர்ந்த ஆர்எஸ் பாரதி வந்து பதிவு செஞ்சுருக்காரு. ஸோ அதெல்லாம் பொய். இப்போ ரீசெண்டாக நடந்த திருவான்மியூர் நடந்த ஒரு கூட்ட பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் பொய், அப்படிலாம் இல்லை, எல்லா மா மாநிலத்துக்கும் கொடுக்குற ஒரு முன்தொகையை தான் அவங்க வந்து இப்போது பீகாருக்கும் குஜராத்துக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பதிவிட்டிருக்காரு. இது அடுத்து எல்லா மாநிலமும் கொடுப்பாங்க அப்படின்றத அவர் பதிவிட்டிருக்காரு. ஏதும் அதே பொதுக்கூட்டத்தில் தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தாமரை மலர்ந்தே தீரும், நான் என் தம்பி கூட என்னை கூட ஒரு அக்காவா எப்பயும் இந்த எலெக்ஷனுக்கு நிற்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்பேன் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அதே இதில் அண்ணாமலை என்ன என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎம்கே வந்து அடுத்த கட்சியில் கொண்ட லீடர்ஸ் வந்து அவங்களே முடிவு பண்ணிடக்கூடாது, அது எங்களுக்கு வந்து பொறுப்பு, எங்களுக்கு மேலே இருக்க தலைமையில் கொடுத்தவங்க தான், உங்கள் உங்கள் கட்சி மாதிரி அப்பாவோ அதுக்கு இருக்கிற பையன் அதுக்கு இருக்கிற பேரன் அவங்களுக்கு மாதிரிலாம் எங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல அப்படின்றத சொல்லியிருக்காரு. இந்த அண்ணாமலை எப்பயுமே இருப்பேன், கடைசி வரை இருப்பேன், அறிவாலயத்தில் எப்போ வரை இருப்பேன்னா அறிவாலயத்தில் இருக்க கடைசி செங்கல் உருவ வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்றத பதிவிட்டிருக்காரு இப்போ திருவான்மியூர் நடந்த பொதுக்கூட்டத்தில். ஸோ இதுதான் பிஜேபி நடந்தது. அடுத்ததாக யாருன்னு பார்த்தீங்கன்னா என்டிகே. ஸோ அந்த கட்சியில் என்ன நடந்திருக்குன்னா, ஈரோட்டில் இப்போது அவங்க நடந்து முடிஞ்ச எலெக்ஷனில் இருபத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு மேலே அவங்க பெற்றிருக்காங்க. ஸோ அது வந்து வரவேற்கக்கூடியது தான். அதை பற்றின பேச்சு தான் போயிட்டுருக்கு. அதை பற்றி சீமான்ட்ட கேட்டிருக்க அவர் பாணியில் அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி அந்த அந்த ஒரு இதில் அவர் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி அவர் மேலே இருக்க எல்லா கேஸு அந்த ரிலேட்டிவ் எல்லா நீ எல்லாமே ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கேஸ் போட்டிருக்காரு. ஸோ அந்த ஒரு மீட்டில் அவர் இன்னொன்று என்ன பதிவிட்டு எல்லாம் பேசும் பொருளாக இருந்துச்சுன்னா, எல்லாருக்கும் ஒரு ஒரு கொழுப்பு இருக்கும், விஜய்க்கு வந்து பணக்கொழுப்பு இருக்குது அப்படின்றத பதிவிட்டு சொல்லியிருந்தாரு. அது இந்த வாரம் ஃபுல்லாகவே பேசும் பொருளாக இருந்துச்சு. ஸோ இதுதான் என்டிகேல இது வரைக்கும் நடந்த. ஸோ அடுத்ததாக எந்த கட்சினா ஏடிஎம்கே. ஸோ அந்த கட்சி தான் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்த வாரம் ஃபுல்லாக பரபரப்பாக போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி பழனிசாமி அவங்களா தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது தான் அத்திக்கடவு அவிநாசின்ற ஒரு திட்டம். ஸோ அந்த திட்டத்தோட முடிஞ்சு அதோட பாராட்டு விழாவுக்கு செங்கோட்டையனை அழைக்கிறப்போ அந்த அழைப்புதலில் புரட்சி தலைவி எம்ஜிஆர், தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மா அவங்க ஃபோட்டோ இல்லாததுனால நான் இந்த இதில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்ற கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். ஸோ இப்படி அவர் வெளியிட்டதுனால அவரை சுற்றி இருக்க கட்சிக்காரங்க அவங்களை சுற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து கட்சியை உடைக்க பார்க்குறாரு, இவர் வந்து ஓபி ஓபிஎஸ் கூட போய் சேர பார்க்குறாரு, இவர் வந்து டிஎம்கே போய் சேர பார்க்குறாரு அப்படின்ற ஒரு கருத்துக்கள்லாம் முன் வச்சாங்க. ஸோ அந்த கருத்துக்களுக்கெல்லாம் புள்ளி வைக்கிற மாதிரி இவர் என்ன பண்ணாருன்னா, இப்போ எம்ஜிஆர் அவங்களோட பிறந்தநாள் இருக்கிற பொதுக்கூட்டத்தில் அவர் வந்து சொன்னது என்னன்னா, அந்த எந்த கருத்துக்களும் உண்மை இல்லை, நான் எப்பயுமே இந்த கட்சிக்கு ஒரு நல்ல உண்மையான விசுவாசி, என் விசுவாசத்தை என்னைக்கு நான் உடைக்க மாட்டேன் அப்படின்றத அவர் பதிவிட்டிருக்காரு. அப்புறம் வந்து அவினாசியில் அனு அவினாசி தொகுதியில் அவர் தோற்றத்துக்கு காரணம் எதிரிகளும் துரோகிகளும் அப்படின்ற ஒரு இதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதை சான்ற மாதிரி அவர் ஆர்பி உதயகுமார் அவர் என்ன பதிவிட்டிருக்காருன்னா, எந்த எந்த யார் துரோகி யார் எதிரி இனி வர இதில் பார்த்துக்கலாம் அப்படின்றத அவர் பதிவிட்டிருக்காரு. ஸோ அதுதான் இந்த கட்சியில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அண்ணா நகர் அண்ணா நகரில் இப்போது கோகுலேந்திரா, அதே கட்சியை சார்ந்த கோகுலேந்திரா என்ன சொல்லியிருக்காருன்னா, பொது பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த கட்சியில் போதிய மரியாதை இல்லை, போதிய ஒரு ஒரு இது ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த ஒரு மரியாதையுமே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா நான் கட்சியை விட்டு சைலண்ட்டாக போயிடுவேன், எனக்கு எந்த ஒரு ஈடுபாடு இல்லாமல் நான் போயிடுவேன் அப்படின்றத அவரும் பதிவு பதிவிட்டிருக்காரு. அதுக்கடுத்ததாக நடந்ததுன்னா இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன்னா சின்ன சின்னத்தை பற்றி சின்ன ரெட்டை சின்ன உரிமையல் அதை பற்றின கேஸ் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க, இந்த சின்னம் எங்களுக்கு தான், இந்த சின்னம் வந்து எங்களுக்கு மட்டும்தான் சம்மந்தப்பட்டது அப்படின்றத கேஸ் வந்து போட்டிருந்தாரு. அந்த ஒரு கேஸை வந்து ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. எப்படின்னா இந்த மா இந்த கேஸை இனிமேல் எங்ககிட்ட வரக்கூடாது, இந்த கேஸ்க்கு இந்த சின்னம் யாருக்குன்ற முடிவை வந்து எலெக்ஷன் கமிஷன் விட்டுறோம், அவங்க சொல்கிறது தான் முடிவு அப்படின்றத அப்படின்னு இந்த கேஸ் வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. ஸோ அதுதான் இந்த வாரம் ஃபுல்லாக ஏடிஎம்கேக்குள்ளே நடந்த விஷயமா இருக்கும். இந்த வாரம் அடுத்து வந்து டிஎம்கே டிஎம்கே பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. அந்த கட்சி சைனா மாதிரி அந்த கட்சியை பற்றி எந்த ஒரு நியூஸுமே வெளியே வராது, கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஸோ அந்த கட்சியில் கொஞ்சம் லைட்டாக இம்பார்ட்டன்ட் என்னென்னா, அமைச்சரவை கூட்டம், முனவல் தலைமையிலான அமைச்சரவை கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. அது வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடிக்கான முதலீடுக்கு வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டு கையெழுத்துப்பட்டிருக்கு. அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். நடந்தால் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஸோ அது ஒன்று நடந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, அமைச்சர் ராஜகண்ணப்பட்டிருந்து அவரோட இலாக்கா பறிக்கப்பட்டு அமைச்சர் பொன்முடிகிட்ட கொடுத்துருவார். அவர் ஏற்கனவே இருந்த காதி மற்றும் கிராம தொழில் வளர்ச்சிக்கு உண்டான துறையை வந்து அப்படியே பொன்முடிகிட்ட கொண்டு கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு அவர் வந்து பால்வளத்துறை வந்து பார்த்து டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்துட்டு இருக்காதா நியூஸ் வெளிவந்திருக்கு. அவங்களும் சொல்லி கட்சி தரப்பில் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த இப்போதைக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே நடந்த ஒரு நியூஸாக இருக்கட்டும். ஸோ மேலும் இது போகிற வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் உங்களோட சப்போர்ட் கொடுத்தா தான் இது போன்ற சீரீஸை நாங்களும் போட முடியும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இது மாதிரி நிறைய இதை பார்க்கலாம்.